வணக்கம் நண்பர்களே, நான் பூபதி, சேலம் மாவட்டம் எடப்பாடி. இந்த ஆட்டுப்பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னா, சேலம் மாவட்டம் எடப்பாடி தாலுக்கா தங்காயூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு.
இயற்கையான சூழ்நிலையில்
அதாவது சங்ககிரி டு எடப்பாடி போகிற வழியில் முகில் திருமண மண்டபத்துலேருந்து ரைட் சைடு ஒரு கிலோமீட்டர்லேயும், சங்ககிரி டு கொங்கனாபுரம் போகிற வழியில் வந்தோம்னா அம்மங்காத்தூருங்கிற இடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரும், கொங்கனாபுரம் டு எடப்பாடி போகிற வழியில் மோரி வளவு அப்படிங்கிற இடத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு.
ஒரு ஏக்கரா பரப்பளவில் அமைந்துள்ள குறிஞ்சி கோட் ஃபார்ம்
அதாவது கூகுள் மேப்பில் யூனிவர்சல் ஸ்கூல் நியர் அப்படின்னு போட்டிங்கனாவே, இல்லை KurinjiGoatFarm அப்படின்னு போட்டிங்கனாவே கிடைக்கும்.
மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகள்
முழுக்க முழுக்க நாங்கள் வந்து இயற்கை முறையில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆட்டுக்குட்டிகளை வாங்கிட்டு வந்து வியாபாரம் செய்கிறோம்.
விவசாயிகளிடமிருந்து வாங்கி வந்து விற்பனை செய்யப்படுகிறது.
நார்த் இந்தியாவில் போய் வாங்கிட்டு வந்து அந்த ஆடுகளை மக்களுக்கு குறைஞ்ச விலையில கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆடு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு காலையில் ஒம்பது மணி, நம்ம ஊர் டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஆனால் குளிர் ஒன்றும் பயங்கர குளிர், வெளியவே தலை காட்ட முடியல, மக்கள் யாருமே இல்லை. அது மாதிரி டைமில் நான் வந்து அப்படியே பர்ச்சேஸுக்கு போனோம். இது எது மாதிரி நேரத்தை பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பாருங்கள். முழுக்க முழுக்க சுற்றியும் கரடு, மக்களே வந்து நடமாட்டம் இல்லை. அந்த வீடியோ எடுக்கும்போது காலையில் பதினோரு மணி, அது பதினோரு மணி சுமார் கூட இல்லை. ஆனால் எல்லா வீட்லேயும் ஆடு வச்சுருக்கிறாங்க இங்கே. இதை வந்து ஹிந்தியில் ஜங்கிள் அப்படிம்பாங்க, ஜங்கிள்னால் காடு. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆடுகள் தான். இந்த மரம் மாதிரி தெரியுது, முள் மரம். இந்த மரம் வந்து அரிப்பத்தி. இந்த மரம் தான் வந்து அது அதிகம் சாப்பிடக்கூடிய இலைகள். இது வந்து ஒரு தாபா, தாபாவுக்கு பக்கத்தில் தங்கியிருக்கோம். இதெல்லாம் ரெஸ்ட் எடுத்துருக்காங்க. இது மாதிரி கொடிகள் வந்து ஏகப்பட்ட வீட்டில் இருக்கும். இந்த மரம் காமிக்கிறேன்னா இது பேர் அரிப்பத்தி. இந்த இலைகளை தான் அதிகமாக இங்கே இருக்கிற ஆடுகள் வந்து சாப்பிடும். இது ஒரு விவசாயிங்கிட்ட போய் பார்க்கும்போது இது மாதிரி ஆடுகள் காமிச்சாங்க. நல்லா முடி கொஞ்சம் அடம்பாக இருக்குது, நல்லா ஆடு கொழு கொழு கொழுன்னு அருமையாக இருக்குது. நல்லா ஒரு அருமையான பேட்டர்ன், ஒரு நல்ல ஒரு ஆடுகள், நல்லா புடி நல்லா இருக்குது. கறியினுடைய கண்டிஷனும் நல்லா அருமையாக இருக்கும். இது வந்து கறிக்கு வந்து ஒரு சூப்பரான ஆடுங்க. இது ஆக்சுவலாக நாம் பர்ச்சேஸ் பண்ணதில்லை, வேறு ஒரு நண்பருக்கு வாங்கினது. நாம் அப்படியே அந்த பக்கத்துலேருந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போடுறோம்.
இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான ஆடுகள். முழுக்க முழுக்க காட்டில் மேயக்கூடிய, காட்டு பகுதியில் மேயக்கூடிய ஆடுகள். ஒரு நல்ல ஒரு அருமையான லைனேஜ் ஆடுங்க. இது வந்து வேறு ஒரு பட்டியலை போய் நண்பருக்கு ஏற்றும் போது நாங்கள் போட்டோ எடுத்தோம். இது மாதிரி ஆடுகள் தான் நம்ம பண்ணைக்கு வரப்போகுது. இப்போ இன்றைக்கி பர்ச்சேஸ்க்கு வந்திருக்கேன்.